ஆளுங்கட்சியை பார்த்து தாவே தாவேக்கா ஆளுங்கட்சி வந்து தாவேக்காவை பார்த்து உச்ச உச்சகட்ட பயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு திமுக அண்ணா அதாவது இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க மதுரை மண்ணில் இதே மண்ணில் வந்து இப்போ தான் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க அண்ணா ஒரு கவர்னன்ஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு வேலைங்கன்னா நீங்கள் அவைலபிளாக இருக்கணும் அது ஒரு முழு நேர வேலை ஒரு முதலமைச்சராக அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை கட்சியினுடைய தலைவராக இருபத்தி நாலு மணி நேரமும் களத்தில் இருக்கணும் இன்றைக்கி தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இன்றைக்கி தாவேக்கா நாங்கள் ஒரு சீரியஸான கட்சி தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய கட்சின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதே வேகத்தை களத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன் சனிக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன் மற்ற திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு பொறுப்புமிக்க தலைவர் அந்த மாதிரி செஞ்சே கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்கண்ணா இது எல்லாமே அதுக்கான காலம் இன்றைக்கி தாவேக்கா வந்து நாங்கள் திமுகவுக்கு எதிரி அப்படின்னு அவங்க சாட்டுறாங்கன்னா அந்த வேகத்தை களத்தில் காட்டும் பொழுது மட்டும்தான் மக்கள் நம்புவாங்க அதனால் அதையும் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்க வேண்டிய கடமையும் கேள்வியும் உங்களுக்கு இருக்குது அதையும் நீங்கள் அந்த தலைவர்கள் களத்துக்கு வரும்போது கேட்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை ஏதோ இவங்க மட்டும் காக்கைக்கு பொன் குஞ்சு நல்ல குஞ்சு தன் குஞ்சுன்னு சொல்கிற மாதிரி காவல்துறையை வந்து தாவேக்காவை மட்டும் மறுத்தாங்க நாங்களும் யாத்திரை செய்திருக்கின்றோம் காவல்துறையை மறுத்தாங்க பல இடத்துல நீதிமன்றத்துக்கு சென்று பர்மிஷன் வாங்கிட்டு வந்தோம் இது தமிழகத்தில் வழக்கமாக நடக்கிறது தான் காவல்துறையை பொறுத்தவரை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அந்த மறுப்பு சகஜமாக வருது ஏன்னா காவல்துறை சில இடத்துல நியாயமான காரணம் இருக்கு சில இடத்துல நியாயம் இல்லாத காரணம் இருக்கு நம்ம காவல்துறையை குறை சொல்வதை விட்டு சரி காவல்துறை அனுமதி கொடுக்கல ஏன்னா கோட்டுக்கு போய் அனுமதி வாங்கலாமே யார் வேண்டாம்னு சொன்னது அதனால் இதெல்லாமே ஒரு சாக்காகத்தான் நான் பார்க்குறேங்கன்னா ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ் சீரியஸ் பாலிடிக்ஸ் பண்றவங்க முழு நேரம் களத்தில் இருக்கணும் அது மக்களுடைய அடிப்படை எதிர்பார்ப்பு திமுக கூட்டணி வலுவாக உள்ளது வருங்காலங்களில் வந்து மக்கள் வந்து இதுவரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல வருங்காலங்களில் வந்து இந்த எதிர்ப்படையாக மாறும்போது இப்போ அடிப்படை பிரச்சனை என்னாங்கன்னா ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு ஒரு இன்டர்வியூவை அதை தமிழில் மொழியாக்கம் செய்து அதை சொல்லும் பொழுது அந்த கருத்துக்கள் தவறாக வெளியே வருவது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயங்கண்ணா அது ரொம்ப தூரதிஷ்டவசமான விஷயம் கூட காலையில் நான் சம்மந்தப்பட்ட நாளிதழுக்கு நான் அழைத்து பேசினேன் எடிட்டரை அவங்ககிட்ட பேசினேன் எல்லாத்தையுமே பேசினேன் அது சரி செய்வதாக கூட அவங்களும் முறியளித்திருக்கின்றார்கள் காரணமாக நான் ஆங்கிலத்தில் பேசும்பொழுது அது வரும் நம்ம சொன்ன காண்டெக்டன்னால் இன்றைக்கி அதை பற்றி நான் கவலைப்படலிங்கண்ணா ஆன்டி இன்கூபன்ஸிங்கிறது அதாவது மக்களுடைய எதிர்ப்பலை என்பது நவம்பர் டிசம்பரில் நமக்கு தெரியணும் அதுதான் முக்கியம் ஏன்னா நீங்கள் எலெக்ஷனுக்கு ரொம்ப முன்னாடியே பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா மக்கள் எங்களுக்கு வந்துட்டாங்க எல்லோரும் மாற்றம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது ஆகக்கூடாதுங்கண்ணா நீங்கள் அடிப்படையில் ஜனவரி பிப்ரவரியில் ஆகும்பொழுது தான் ஓட்டு போடும் நேரம் வரைக்கும் அதை கொண்டு போக முடியும் அதனால் எதிர்ப்பலை இன்றைக்கி இருப்போ எதிர்ப்பலை இன்றைக்கி இல்லை நமக்கு தேவையில்லாத பேச்சு ஏன்னால் இன்றைக்கி அரசியல் இதே என்ன ஆரம்பிக்கலை நவம்பர் டிசம்பரில் எதிர்ப்பலையை நாம் பார்க்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கதிர்த்து வி வித்தியாசமாக நாம் பார்க்கணும் கூட்டம் கூடணும் அரசியல் மாற்றத்துக்கான அறிகுறி தெரியும் அதனால் இது புது ஸ்டைல் எப்படின்னாங்கன்னா நாம் ஒன்று பேசுவோம் அதை ஏதாச்சும் ஒரு பத்திரிகையில் அவங்க மாற்றி போட்டுருவாங்க அல்லது வேறு மாதிரி போட்டுருவாங்க அதை வச்சு நாலு பேர் கேள்வி கேட்பீங்க அதுக்கு நாம் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம் தமிழ்நாட்டில் ஒரு புது ட்ரெண்டாக உருவாகிட்ருக்குங்கண்ணா அதனால் சம்மந்தப்பட்ட பத்திரிகையின் மீது எனக்கு பெரும் மதிப்பு இருக்குது பட் இந்த நேரத்தில் ஆங்கிலத்திலிருந்து பேசும்பொழுது யாரோ ஒரு ரிப்போர்ட் அதை பார்க்குறாங்க அதை வந்து நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்கிறோம் முப்பத்தி நாலு நிமிஷத்தில் நம்ம அவ்வளோ விஷயங்கள் பேசும்பொழுது அதில் ஒரு லைன் எடுக்கிறாங்க அதை அவங்க மொழிபெயர்த்து போடுறாங்க ஆனால் நான் சொன்ன கருத்து அது இல்லைங்கண்ணா